என்னை தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா. ஆஹா ரசிகன் நல்ல ரசிகன் உங்கள் ரசிகன் என்னை தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இது ஒரு அற்புதமான பதிவு. ஏன்னா இதை சொல்லும் போதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இந்த பாட்டில் ஒரு பெரிய சங்கதி இருக்குது. என்னை தெரியுமா அப்படின்னு நான் ஒரு பாட்டு எழுதினேன். கவிஞர் வாலி அவரோட நான் ஏற்கனவே ஒரு பதிவிட்டிருந்தேன். அதில் சொன்னேன், நான் பார்த்த எவ்வளவோ பேர் மனிதர்களை நடிகர்களை பார்த்துருக்குறேன், ஆனால் நடிகர்களை பார்த்த முதல் மனிதன் நீங்கள் தான் சொல்லி அவர் பாராட்டினார்னு சொல்லி ஒரு பதிவிட்டிருந்தேன் இல்லையா? அது தொடர்பான இது ஒரு பதிவு இது. அப்போ நான் வாலி சார்கிட்ட பேசும்போது சொன்னார் அவர். எப்போவுமே ஒரு கம்போசிங் வந்தார்னா வெறும் ஒரு பாட்டை மட்டும் எழுதிட்டு போக மாட்டார். அதே மாதிரி பாட்டை மட்டும் அந்த அந்த பாட்டுக்காக உட்காந்து அந்த பணியை மட்டும் செய்ய மாட்டார். அவருடைய அனுபவங்களெல்லாம் சொல்லுவார். அவர் கடைசியாக என்ன படித்தாருன்னு சொல்லுவார். நல்ல அறிவுரை சொல்லுவார், அறவுரை சொல்லுவார். அந்த மாதிரி 1989-90 நினைக்கிறேன் ஒரு கம்போசிங் நடக்குது. அப்போல்லாம் சங்கரேஷ மியூசிக் டைரக்டர், கே சோழராஜன் ஒரு டைரக்டர் அவர். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கம்போசிங்கில் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போல்லாம் போயிடுச்சு அது. அதெல்லாம் ஒரு கலந்துரையாடல் மாதிரி இருக்கும். எல்லாம் பகிர்ந்துக்குவோம், நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது சுவாரஸ்யமாக பேசுகிறதுக்கு. அப்போ அவர் வந்து ஒரு பாட்டு எழுதும்போது சொல்கிறாரு, ஒரு பாட்டு எழுதும்போது யாருக்காக எழுதுறங்கிறது ரொம்ப முக்கியம், அதை நான் வந்து ஒரு அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. அவருக்கு அந்த அனுபவத்தை சொன்னார். அப்போ தான் இந்த பாட்டை சொன்னார். என்னை தெரியுமான்னு நான் பாட்டு எழுதினேன், படம் பார்த்த அத்தனை பேரும் வாத்தியார உன்னை தெரியாமல் இருக்குமா, உன்னை தெரியாமல் இருக்குமான்னு கெஞ்சினாங்க. இதையே இன்னைக்கு வர்ற, அப்போ நான் சொல்லும்போதே 1989-90, அதையே இன்னைக்கு வர்ற நடிகர்களுக்கு நான் எழுதணும்னு வச்சுங்க, செருப்பால் அடிப்பாங்க. யாரை? நடிக்கிறவங்கள இல்லை, பாட்டு எழுதுகிற எங்களை அப்படின்னாரு. இது ஃபேக்ட். அதாவது அவர் சொல்லும்போது அந்த ஆகர்ஷணம் பார்க்கணும், அந்த உணர்ச்சியை பார்க்கணும். நான் என்னை தெரியுமான்னு இன்னைக்கு இருக்கிற நடிகர்களுக்கு எழுதியிருந்தேன்னா செருப்பால் அடிப்பாங்க, அவங்கள என்ன அடிப்பாங்க அப்படின்னாரு அவர். அப்படின்னா திரு mgr அவர்களுக்கு என்னை தெரியுமான்னு மட்டும் எழுதக்கூடிய தகுதி அவருக்கு மட்டும்தான் இருந்தது அப்படின்னார் அவர். அப்போ அவர் அனுபவத்தை சொல்கிறார். அதாவது அது ஏன் நான் வந்து இது இப்படி இப்போ இந்த அனுபவம் எனக்கு எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார். ஒரு முறை அந்த படங்களெல்லாம் எழுதுறதுக்கு முன்னால் திரு கவியரசர் கண்ணதாசனை பார்க்குறதுக்காக அவர் கூப்பிட்ருக்காரு. ஒரு கம்போசிங் இருக்குது, நீ வா அங்கே நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காரு. இவர் கண்ணதாசன் ஐயா பார்க்குறதுக்கு முன்னால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை படகுன்னு ஒரு படம். அந்த படத்தில் அந்த கம்போசிங் உட்காந்துருக்காங்க திரு எஸ்.எஸ். வாசன், விஸ்வநாத ராமமூர்த்தி, திரு கவியரசு கண்ணதாசன். வாலி சார் போகும்போது உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரி, வெளியே இருந்திருக்கிறாரு. உடனே கண்ணதாசன் ஐயா என்ன பண்ணிருக்காரு, வாலி வாங்க உட்காந்து உட்காருங்க பக்கத்தில் சொல்லிட்டு உட்கார வச்சிருக்கிறாரு. உட்கார வச்ச உடனே சரி அப்படியே கவனிச்சிருக்கிறார் வாலி சார். அப்போ அந்த கம்போசிங்கில் ஒரு சூழல் சொல்லியிருக்காரு வசந்த் சார். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு எழுதி கொடுத்துருக்கிறாரு கவியரச கண்ணதாசன். அது அந்த பல்லவி எனக்கு நல்லா ஞாபகம் சொன்னார் அவர். நான் நடிகன் அல்ல நடித்து சொல்ல, நான் கலைஞன் அல்ல சிலையாக்க, நான் கவிஞன் அல்ல கவிதை சொல்லன்னு பல்லவி எழுதினாராம். உடனே டியூன் போட்டாங்களாம் MSV Ramamurthy. ரொம்ப அருமையாக இருந்ததுதான் டியூன், எல்லாருக்கும் ஓகே ஆயிடுச்சான். எங்கேயோ யோசனை இந்த SS Vasan என்ன சொன்னாராம், கவிஞரை இது வந்து பல்லவி மாற்றுங்க அப்படின்னாராம். எல்லாருக்குமே ஷாக்கம், என்னென்னா இவ்வளோ அற்புதமாக இருக்குது டியூனு, இவ்வளோ நல்லா இருக்குது பல்லவி, இதை ஏன் இது வந்து வேணான்னு சொல்கிறான்னு சொன்ன உடனே திரு SS Vasan மௌனமாக அமைதியாக சொன்னாராம், நான் நடிகன் அல்ல அதை நடித்து சொல்ல என்று சொல்கிற அந்த அந்த வார்த்தைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்தாருன்னு வச்சுங்க, அது கரெக்டாக இருக்கும். இது நம்ம இங்கே நம்ம நடிகர் வேறு, அதனால் இது வேண்டாம், நீங்கள் வேறு ஒரு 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 அந்த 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 பல்லவி மாற்றுங்க அப்படின்னு சொன்னாராம். அதாவது அந்த நுட்பம், அதாவது அவர் சொல்கிறாரு வாலி சார், இந்த நுட்பம் தான் ஏன் என்னை வந்து கடைசி வரைக்கும் அந்த அனுபவத்தை கொள்ள சொல்லிச்சு. அதாவது ஒரு SS Vasan எவ்வளோ யோசிச்சிருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த படத்தில் அந்த தேவிகாவை வந்து வர்ணிச்சு பாடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு அதுவும் இட்டு. ஆனால் அவர் சொல்கிறார், அதிலிருந்து நான் பார்த்தேன், ஓ யாருக்கு எழுதுறங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ என்னை தெரியுமான்னு வாத்தியாருக்கு எழுதுனேன், அதுதான் ஏன் பழிச்சது. அப்போ சொல்கிறார் அந்த அந்த அனுபவங்களை. அது என்னை தெரியுமான்னு எழுதின உடனே லட்சோப லட்ச ரசிகர்கள் எல்லாம் உங்களை தெரியாதா வாத்தியாரேன்னு மறுகுனாங்கய்யா. அப்போ அவர் அந்த சொல்கிறார், அவருக்கும் திரு mgr உக்கும் அவருக்கு அந்த அனுபவத்தை சொல்லும்போது ரொம்ப விவரிப்பு சொல்லுவார். அவர் சொன்னார், 61 படங்கள் எழுதியிருக்கேன், அதில் 56 படம் முழு பாட்டே எழுதியிருக்கிறேன், 25 வருடம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் பாரியா, அவர் என்றைக்குமே நான் சொன்ன பாருங்க, அதை சொல்லிட்டு பாரு, நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன், ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலையாக்கலாம், இந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம், இசையிலே மிதக்கலாம், எதையுமே மறக்கலாம். அடாடாடா, அவர் எதிர்ப்பார். நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன அற்புதம், mgr உடைய அந்த பண்பு அப்படியே உள்வாங்கியிருக்கீங்களே. அவர் சொல்கிறாரு பாருங்க, நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன், ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலையாக்கலாம். அந்த ஆடலும் பாடலும் சேர்ந்து வாழ்வை கூடி வாழ்வை சோலையாக்கலாம். இங்கு இந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம். அற்புதமான தீட்டல் அது.
அடடா இசையிலே மிதக்கலாம் எதையுமே மறக்கலாம்னு ரொம்ப அற்புதமாக எழுதினார். இதெல்லாம் அப்படியே அழகாக புரியுது பாருங்கள், எளிமையாக. அப்போ நான் சொன்னேன், எப்படியா இது, எப்படி இதை உள்வாங்கி எழுதுனீங்க? அவர் சொன்னார், அதுக்கு முன்னாலேயே நான் வந்து அவரை பற்றி நான் எழுதும்போதெல்லாம் மறுப்பாரியா, வள்ளல்னு எழுதுனா கோச்சிக்குவார், மன்னன் எழுதுனா அவர் ரொம்ப ரொம்ப கூச்சப்படுவார். நாங்கெல்லாம் அவர் எந்த இது கடவுள் சத்தியம், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னா அவர் சொல்லி எழுதலையா, நான் செத்து பழைச்சோண்டா அவர் சொல்லி எழுதலையா, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் மூன்றெழுத்தில் மூச்சு இதெல்லாம் அவர் சொல்லி எழுதலையா, அவர் இமேஜை உயர்த்திக்கணும் என்றைக்குமே அவர் சொன்னது இல்லையா, இது கடவுள் சத்தியம் அப்படின்னுவார். உண்மையாக நான் கேட்டிருக்கேன், இது உண்மையா உண்மையான கடவுள் சத்தியம்ன்றார் ஒரு நாள். கடவுள் சத்தியம் சொல்கிறேன், கிடையவே கிடையாது, சொன்னதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கூச்சப்படுவாரையா. அவருடைய அந்த அன்பு, அவருடைய அந்த எளிமை, அவருடைய அந்த பழகிற தன்மை, அவருடைய விருந்தோம்பல், இதெல்லாம் அந்த உயர்ந்த குணங்களெல்லாம் பார்த்து பார்த்து நாங்களாக எழுதுனதுயா அப்படின்னார். அப்போ தான் அவர் சொன்னார், ஒரு தடவை சொன்னாராம், வாலி ஒரு சொல் கொள்ளும் ஒரு சொல் வெல்லும் சொல்லுவாங்க, உங்கள் சொல்லெல்லாமே செல்லுகிற சொல்லாவே இருக்குது, அந்த சொல் வந்து நீங்கள் எப்போவுமே வாழ்த்தியே நீங்கள் வந்து எழுதணும், ஏன்னா உங்கள் சொல்லால் நான் நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக எனக்கு நடந்திருக்குது, அதை நான் கண்கூடாக பார்க்குறேன், அதனால் நீங்கள் யாரையுமே வாழ்த்தித்தான் எழுதணும்னு திரு mgr அவர்கள் ரொம்ப அன்பாக ஒரு தடவை என்ன சொன்னார். அப்போ நான் உடனே நினச்சிக்கிட்டேன், என் நாக்கில் குடியமர்ந்திருக்கிற என்னுடைய கலைமகளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது குறிப்பிடுறார். குறிச்சிட்டு முத்தாய்ப்பா ஒரு விஷயம் சொன்னார். அப்போ அதுதான் ரொம்ப இதுவாக இருந்தது. அவர் வந்து அப்போ வந்து சொன்னதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வெளிப்படுத்துறது நான் பாரதி கண்ணம்மா, மறுமலர்ச்சி இந்த படமெல்லாம் பண்ணும்போது அப்போல்லாம் அவருக்கு சந்திக்கக்கூடிய நேரம் வரும்போது அப்போ மறைஞ்சிடுறாரு திரு mgr அவர்கள். அப்போ சொல்கிறார், யோ நான் வந்து mgr வந்து 1984 உடம்பு சரியில்லாமல் போனோடனே அப்போலோவில் சேர்த்துட்டாங்க. நான் மனம் அப்படியே ஒடிஞ்சு போய் ஓடுறேன், ஓடி மேலே போகிறேன். மேலே போனால் திரு ராகவானந்தம் அப்போ வந்து அவர் நண்பர் எனக்கு, அப்போ அமைச்சராக இருக்கிறாரு. அவர் வந்து என்னை பார்த்துட்டு உடனே வாங்க வாலின்னு கூட்டு போனார். கூட்டு போய் இந்த தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார் அப்போ திரு mgr அவர்கள். அப்போ நான் அந்த ஒரு அறை இருக்கும், அந்த அறையுடைய அந்த இடம் வரைக்கும் தான் அந்த எப்பேற்பட்ட விஐபி வந்தாலும் அங்கே நின்றுனோம், அது வரைக்கும் நான் நின்றுட்டேன் போய், அதுக்கு வரம் பார்க்க முடியல. உடனே அந்நியார் ஜானகி அம்மா அங்கேருந்து உள்ளே பார்த்துட்டாங்க. அவங்க அந்த அறைக்கு வெளியிருந்து கூப்பிட்டாங்க, எங்களை வர சொன்னாங்க. நாங்கள் அருகில் போனோம். போனால் திருமதி சத்தியவாணி முத்தும் அந்த அம்மா ஜானகி அண்ணியும் நின்றுந்தாங்க. உடனே நான் அம்மா அந்த அண்ணியை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆறுதல் சொன்னேன். அப்போ உடனே அந்த அம்மா அண்ணி சொன்னாங்க, வாலி பார்த்தீங்களா, நீங்கள் ஒளி விளக்கு எழுதின பாட்டு நீங்கள் நாடே பாடி பிரார்த்தனை பண்ணுது, அந்த பிரார்த்தனுடைய பலனால தான் இன்றைக்கி வந்து இவருக்கு இன்றைக்கி ஆபத்து கட்டத்தை தாண்டிட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவர் நல்லா வந்துடுவார்னு இந்த பிரார்த்தனை மூலமாக தெரிஞ்சு போச்சு, எனக்கு உங்கள் பாட்டு தான் காரணம் வாலி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உடனே நான் தழுதழுத்து சொன்னேன், அண்ணியாரே இது இது வந்து இந்த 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 வாலியினுடைய பாக்கியம் இல்லை, உங்கள் தாலியினுடைய பாக்கியம் அப்படின்னு சொன்னேன். என்ன வார்த்தை பாருங்கள், இது வாலி பாக்கியம் இல்லை, உங்கள் தாலி பாக்கியம்னு சொன்னேன். சொல்லிவிட்டு நானும் அப்படியே கண் கலங்கி அவங்ககிட்ட நல்லா வந்துடுவார், நீங்கள் கவலைப்படாதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், என் பாட்டுடை தலைவனுக்கு என் பாட்டே வந்து அவருக்கு வந்து பிரார்த்தனையை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. எவ்வளோ பெரிய பாக்கியம் நான் கருதி கருதி அவர் mgr நினச்சி அவருடைய உள்ளார்ந்த பண்புகளையும் பேரார்ந்த பண்புகளையும் நினச்சி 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 நான் தான் இன்ன வரைக்கும் அவரை நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வாலி சார் சொன்னார். இதுதான் என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா. ஒரு சிறந்த கலைஞன் என்றைக்குமே சிறந்த ரசிகனாக இருப்பான். அவர் எப்படி அந்த ரசிகனாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உள்வாங்கினார், எப்படி அந்த ரசிப்புத்தன்மையை தனக்கு இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினான்றது தான் அது ஒரு உச்சமான ஒரு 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 கலைஞனுடைய தன்மை. அது வாலி சார் சொல்லும்போது இதை நாங்கள் நீங்கள் அதை குறிப்பிட்டிருக்காரு, அவருடைய ஏடுகளெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் சொல்லும்போது அது நன்றி உணர்ச்சியோடவே சொல்லுவார். ஏன்னா நாங்கள்லாம் ஒரு மணி நேரம் எங்களுக்கு கம்போசிங் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக இது மாதிரி பாடங்களை வாங்குவோம் நாங்கள். அப்படிலாம் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிது. இப்போ எல்லாம் கிடைக்காது. அந்த அற்புதமான அந்த வாலி ஐயாவும், அற்புதமான திரு mgr, திரு ஜானகி அம்மா, திரு சத்யவாணி முத்து, திரு ராகவானந்தம், அந்த மாதிரி உயர்ந்த அவங்க அந்த ஆன்மாக்களை எல்லாம் வணங்கி இந்த அற்புதமான இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு mgr அவர்களும் அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த Thamizh Thee பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.